தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக சில பகுதிகளில் மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை உருவாக்கிய நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னை புறநகர் பகுதியிலான வண்டலூர், பெருங்குளத்தூர், தாம்பரம், பல்லாவரம் மற்றும் சுற்று வட்டாரங்களில் சில நிமிடங்கள் மிதமான மழை பெய்தது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் மழை குளிர்ச்சியை வழங்கி வெப்பத்தால் அவதிப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறிய நிம்மதியை அளித்தது. மழை பெய்ததும் மக்கள் தங்கள் வீடுகளின் முன்வந்து மழையை ரசித்தனர். குறிப்பாக சாலைகளில் இயல்பாக நடந்து சென்றவர்கள் தங்களின் அன்றாட வேலைகளை மறந்து சில நிமிடங்கள் மழையை அனுபவித்தனர். சாலை போக்குவரத்து மற்றும் வாகன ஓட்டிகள் மீது எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் இந்த மிதமான மழை மக்களின் இயல்பு வாழ்க்கையை கலைக்காமல் அமைதியாக முடிந்தது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.